விவசாயத்தை விரும்பும் அனைத்து நண்பருக்கும் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவா நம்ம கேமராமேன், அப்புறம் வந்து கூட ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் காமிக்கிறோம். இப்போ வாங்க போயிட்டு மீன் பிடிக்க போகலாம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், புழு தோன்றார் தமிழ்.
நான் சொல்லையா?
ஆ சரி, மட்டமாக தோன்றார் ஃப்ரெண்ட்ஸ். மீன் பிடிக்கிறதுல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே தான். இதில் ஜெயிச்சா நம்ம மீன் பிடிக்கிறதுல ஜெயிச்சலாம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் ஈத்துட்டாரு தமிழ். இன்னைக்கு ஒரு புடி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ திரும்ப ஒரு மீன் பிடிச்சிருக்கேன், உழுவ மீன். பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருப்பார், நல்லா வழ வழ குழ குழன்னு இருப்பார். இந்த மீன் வந்து நமக்கு தேவையில்லை, நம்ம திரும்ப தண்ணியில் விட்டுலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விட்டு என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துக்கினாரு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ வந்து கொந்துறாரு. ஸோ இப்போ வந்து இழுத்து பார்ப்போம் மீன் என்ன மாடுதா இல்லையான்ட்டு. பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் மீன். நான் ஃப்ரெண்ட்ஸ் கேமராமேன் நானே 3 மீன் பிடிச்சிட்டேன். இந்த தமிழ் பையன் ஒன்று நின்று நின்று பிடிக்கிறான், ஒரு மீன் நின்றுங்கிறான். வெக்கம் கேட்டவன். பாவம் மீன், சாரி மீன்.
கடந்த நூற்றாண்டுகள் பிறகு இன்னொன்று மீன் பார்த்தல, போல்ட ஒரு மீன்.
இந்த பார்த்தியா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நான் 4வது மீன் பிடிச்சிட்டேன்.
யாருது பேசுன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் 4வது மீன் பிடிச்சிட்டேன். அவர் இப்போ தான் வந்து 2வது மீன் பிடிச்சிட்டு பேசிங்கிறாரு.
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் வந்துட்டு பெரிய மீன்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் 4 மீன் பிடிச்சிட்டேன்.
நாலு மீன்லாம் கிடையாது, பெரிய மீன்.
நான் 4 மீன் பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட் நான் 4 மீன் பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட். ஸோ தமிழ் இப்போ தான் ரேஸில் என்ட்ரி ஆகிறாரு திரும்பவும்.
திரும்ப இப்போ நம்ம ரேஸில் வரோம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அங்கே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம தான் மொதல் மீன் பிடிச்சது.
அது வரைக்கும் அங்கே 2 பேர் அங்கே போகிறோம் ஃப்ரெண்ட். பார்த்தீங்கன்னா வந்து மட்டமாக வந்து இப்போ வந்து அதான் லுங்கி வீரர் வந்து ஈத்தள்ளினே இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவரே ஒரு 10 மீன் முடிச்சிட்டாரு. அது இல்லாமல் ஒரு 3 தேலி வேறு பிடிச்சி போட்டு வச்சுக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். தான் வந்து ஆபத்தான மீன் அப்படின்னு எங்கள் மாரடிப்பு அதை பற்றி சொல்லுவார். இப்போ சொல்லுங்கள்.
ஏற்கனவே வீடியோ எடுத்து வச்சாச்சு மச்சி.
பரவாயில்ல சொல்லுங்கள்.
அதை பற்றி சொல்கிறதுக்கு என்னன்னா, இது வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இந்த மீனை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ். இது இருக்கிற எல்லா மீனையும் கொன்று சாப்பிட்றோம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப மோசமான மீன் இது. இது கையில் பிடிக்கிறதே கொஞ்சம் பார்த்து தான் பிடிக்கணும். பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அதோட கொடுக்கு. கிட்டத்தட்ட பிளேடோட ஷார்ப்பாக இருக்கும்.
இது அதில் விளையாடுறது போதும் மாரடிப்பு, அதை விட்டுருங்க பாவம். அது
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை 4 4 8 மீசை இருக்குது இதுக்கு.
கெல்த்தியோட அண்ணன்னே சொல்லலாம்,
கெல்த்தியோட அண்ணன்னு சொல்ல முடியாது, பங்காளின்னு சொல்லலாம்.
அப்பான்னே சொல்லலாம்,
கெல்த்தி வந்து நம்ம நாட்டு மீன், இது வந்து நம்ம நாட்டு மீன் கிடையாது இது.
Thank you மாரடிப்பு உங்களுடைய ரிவ்யூவுக்கு.
ஆ.
லுங்கி வீரர், நீங்கள் சொல்லுங்கள், இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்குது? இதோ பாருங்க, ஒரு புழு எஸ்கேப் போகிறார் பாருங்க. ராட்சச புழு எஸ்கேப் போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள் நீங்களே. மட்டமாக திரும்ப போடுறார் ஃப்ரெண்ட்ஸ். காத்திருப்போம், ஸ்டே டியூன்ட். பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க டைம் விடாமல் லுங்கி பாய் சீத்துனே இருக்கிறாரு. லுங்கி வீரர்னா சும்மாவா? நாம பாய்
இருமச்சி,
நல்லா பெரிய மீன் அது.
இதை விட போன டைம் பிடிச்ச மீன் பெரிய, கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இருந்தாலும் இதே பரவாயில்ல. இப்படி காட்டு மச்சி.
புரியும். இந்த முழிச்சிடாதியா?
இல்லை இல்லை, போடல போடல.
என்ன போட்டீங்க? நம்ம வந்து லுங்கி வீரருடைய தாக்கு சொல்லிட்டாரு.
எங்கே போட்டோன்னு கொண்டு எங்கே
புரியுதையா?
தேலி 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 தேலி.
தெரியல, மேல அடிச்சு போடா.
மேலதான். ஐயோ யாரையாமா
யாரு? ஆமா, யாரா அந்த பையன்?
இதோட நாலாவது தேலி மாட்டிக்குது நம்ம தூண்டில்ல.
அவர் எடுங்க.
தண்ட கரிமா தான்.
நான் கூட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மீன் டப்புன்னு இருக்குதேன்னு பார்த்தேன்.
யோ தலையை புடி. ஆ அப்படிதான் புடி.
ஐயோ
போனா போட்டோம் போ.
விட்டியா? விட்டுனா விட்டுரு. போனா போனா பட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மீனுக்காக வெயிட்டிங்கு. ரெண்டு பேருக்கும் போட்டி. ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட வந்தது.
என்ன பண்ணுறது?
யார் ஃபஸ்ட்டு ஈத்தி என் மேலே அடிக்க போகிறான்னு தெரில.
இழுத்துன்னு போற இடா.
என்ன விளையாட்டு?
அட போடா வம்பியா.
எங்கடா விளையாடுறது? ஏய், அது நான் தொங்கு புழு போட்டுக்கிறேன் பாய்.
ஒன்று தொங்கு பூ போடுறான்.
ம், அதான் வேறு விரால் இறங்க வரணும்னு பார்த்தேன்.
இங்கே பாரு, இதை அடிக்க போகிறான் பாரு.
யார் மூஞ்சில?
என் மூஞ்சில் தான் அடிப்பான்.
நான் பாய் உன் கேமரா அது அளவு தானே இதுவும்.
இல்லை மச்சி, இது நல்லா இருக்கிற மாதிரி தாங்க இது.
சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மினி சைஸ் ஜிலேபி தான்.
இந்த போல்ட்டு மட்டும் போட்டு விடுங்களா?
தமிழ் சீரியா. யோ, என்ன நீ இருக்கிற வீடியோவா? என்ன பண்ணுற கேமராமேன் நீ?
வீடியோ லைனில் தான் வச்சுக்குது.
ஓ இங்க பாரு, நானும் கொஞ்ச நாள் கழிச்சு பெரிய மீன் கிடையாது.
இது வீடியோ இங்கே இது அவுக்கலையா? இது பயமா இருக்குதியா?
பாருங்க, நம்ம ஒரு ஆளுக்கு கொஞ்சம் ஒரு
பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இதுவும் ஒரு 1/4 கிலோவுக்கான மீன் தான் இது.
1/4 கிலோ ஒரு 200 கிராம் இருக்கும்.
1/4 கிலோ வரும்.
மாசா பிடிச்சிட்டோம். ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீன் பிடிச்சிருக்கோம்.
மாசா பிடிச்சியா? எங்க மாசா வாங்கி பிடிச்சி. நானும் ஒன்று பிடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி வெளில எத்தனை மச்சி, அங்கே தண்ணிக்கிட்டே வைக்காத.
இன்னைக்கு நம்ம தான்.
பார்த்தீங்கன்னாக்கா என்னன்னு தெரியல, ஆட்டம் ரொம்ப விறுவிறுப்பாக போயின்னு இருக்குது.
நான் 9 மீன் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் இது வந்து ஒரு 100 கிராமுக்கான மீன் தான் இது. ஐயோ
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா தமிழ் கழுத்தில் போட்டு மாட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சாவடிக்க பிளான் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
யோ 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 அவுத்து வச்சிடா அது.
ஐயோ தமிழ் புரியாது என்ன?
இல்லை அவ்வளோதான்.
ஐயோ புரியா என் துணில?
விடு.
சரி நீ எடுக்காதே, அப்புறம் கையில் இதுவாகும்.
ஐயோ என் தூண்டில் பிடிங்க.
ஆஹா, உன் தூண்டில் யாரும் பிடிச்சுன்னு இல்லை.
தூண்டில் வச்சுக்கிறேன் அவன் ஃப்ரெண்ட்ஸ். மாடுக்கு என்னது குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா பண்ணிருப்பீங்களா? அவ்வளோதான், புழு காலி. இன்னும் ஒரு பெரிய சைஸ் புழு இருக்குது, ஒன்றே ஒன்று.
லுங்கி வீரர் இருக்காரு இன்னும். யோ இல்லை நெட்டு எங்கே ஓடி போயிட்டே மட்டும் அந்த
அதில் நெட்டு இல்லையா, டைல்ஸ் தான் இருந்தது.
உனக்கு மூளை
காமிக்க போகிறோம். இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 கிட்ட ஆகிடுச்சு. காலைல ஒரு 7:30 8 மணிக்கிட்ட வந்திருப்போம். ஒரு 2 மணி நேரமாக எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இப்போ காமிக்க போகிறோம். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மீனே மாட்டுது. ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனே மாட்டலை, சுத்தமாக மீன் மாட்டலை. இப்போ இந்த லொக்கேஷனில் தான் ஓரளவுக்கு மீன் மாட்டுது. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 100 கிராம்லேருந்து ஒரு 1/4 கிலோ கிட்ட மாட்டுது. வாங்க போயிட்டு காமிக்கிறேன். பாருங்க, மொதல் பையன் முடிஞ்சிச்சு. இது ஃபுல்லாக பிடிச்சிட்டு இப்போ ரெண்டாவது பையன் போயிட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2 மீன் வந்து ஒரு வலையில் போட்டு கொடுத்தாங்க. வலையில் மாட்டின மீன் 2 அண்ணன் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ஹாய் வீட்டுக்கு போய் பாருங்க.
சைடில்
பாரியா, இதில் பாருங்க, இப்போ ரெண்டாவது கவரில் வந்து போயிட்டுருக்கு. ஒரு ஒரு மீனும் பாருங்க, சைஸ் வந்து எல்லாமே இந்த சைஸ் தான் பாருங்க. சைஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். எல்லாமே எல்லாம் தூண்டில பிடிச்சது. இதே சைஸில் ஒரு 2 மீன் மட்டும் வலையிலேருந்து எடுத்து கொடுத்தாரு ஒரு அண்ணன். வாங்க இப்போ மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம். லாஸ்ட்டாக எவ்வளோ மீன் வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம பட்டி காசையே நமக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லுங்கி வீரர் வந்து ஒரு மீன் கொந்தது இழுக்க போகிறாரு.
யோ நெட் ஆன் பண்ணி வாட்ஸ்அப் போயா அவங்க நெருப்பு.
ரெடி ஆகிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். 1 2 3 இழுக்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மீன் ஈத்துறார் ஃப்ரெண்ட்ஸ்.
யோ ஃபோனை கட் பண்ணியா, அதில் வீடியோவில் கேளுயா.
இன்னைக்கு லுங்கி வீரருக்கு தான் ஒரே கொண்டாட்டம்.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வேறு ஓடுது, காப்பிரைட் போட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காப்பிரைட் வரும்.
காப்பிரைட் போடாமல் நீங்கள் வந்து காப்பாற்றுங்க.
நேரத்தை காப்பாற்று.
மாடு போய் உங்கள் கருத்து பற்றி சொல்லுங்கள். இன்றைக்கி டே எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இன்னைக்கு டேலாம் அற்புதமாக தான் இருக்குது. டைம் தான் கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு. வயிறு குக்குன்னுது. அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எதனா வத்திப்பட்டி எதனா இருந்ததுன்னா இங்கேயே எதனா மீனை வறுவல் போட்டு சாப்பிட்டு போயிடலாம். எதனா சிக்கி முக்கி கல் தான் தேடணும் போல.
நான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது சரி, ஸ்டே டியூன்ட் அப்படின்னு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் வந்து ஒரு ஜிலேபி எடுத்துருக்காரு.
கலர் ஒரு மாதிரி இருக்குது.
எல்லாம் சைஸ் தான் மாட்டேன்.
கலர் ஒரு வாலில் பாரு, வாலில் ஒரு மாதிரி கலராக இருக்குது.
ம் ம் ம்
எல்லாம் அதே சைஸ் தான்.
ம்
கலர் வந்து பாருங்க, வாலில் வந்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. மற்ற மீனை கம்பேர் பண்ணுறப்போ இதுக்கு வந்து கலர் வந்து ஒரு மாதிரியா இருக்குது பாருங்க. ஒரு மாதிரி ரோஸ் கலர் மாதிரி இருக்குது.
என்னடா அங்கே மோட்டர் இருக்குன்னு
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஒரு சைஸு.
ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுச்சு. அதனால தான் தண்ணி குடிக்கலான்னு போயின்னு வரோம். அங்கே மீன்லாம் வேற அனாதையாக கிடக்குது.
காலைல ஒரு 3 மணி நேரமாக தண்ணி குடிக்கல, வெயில் வேறு மண்டை பொழகுது, மோட்டர் அடிக்குதே, போயிட்டு தண்ணி குடிக்க போகிறோம் வாங்க.
அது வரைக்கும் மீன் யாரும் தூக்கி போகாமல் இருந்தால் சரி தான்.
காலைல வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சா அது வேற ஒரு மாதிரி இருக்கும்.
குளிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி குடிக்கிறாரு பாருங்க.
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நண்டில் வந்து வயலில் வந்து நண்டு இருக்குதான்னு பார்த்து நண்டு பிடிக்கிற வீடியோ போடலாம். அது வந்து உங்களோட சப்போர்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ வருதுன்றதை பொறுத்துக்குது. சத்தியமாக வச்சு வீடியோ அப்படி காட்டுவாங்க.
பேச வந்து மாட்டு நீ தான் வந்து பேசணும், ரெண்டு பேரும் பேசுங்க மாட்டீங்க.
இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தது இதுக்கு தான். பாருங்க, வீடியோ முடிக்கலான்னு பார்த்துருந்தேன்.
ஓகே மச்சான்.
செம பெரிய விரால்.
லைட்டாக தான் மாட்டணும்.
எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கிட்டே இருக்கும், அரை கிலோ மேலே இருக்குமா.
ஆனால் ஏய் அரை கிலோவா?
அரை கிலோ வரும்.
செம பெரிய விரால், அதுவும் தூண்டில பிடிச்சிருக்கோம்.
தாராளமாக வரும்.
அதை பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லுங்கி வீரர்.
அது பண்ணது யாரும்? ஆமாம், லுங்கி வீரர் தான்.
இந்த மீனுக்காக தான் இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு.
யோ அப்படியே கரைக்கு எடுத்துன்னு போய்யா.
ஏய் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மிரள்றானு ஃப்ரெண்ட்ஸ் தமிழ். ம்
ஆ சரி, அப்போ தான் தூண்டிலேருந்து எடுத்துட்டு தூண்டிலேருந்து எடுத்தோடனே காமிக்கிறோம்.
ஏய் எனக்கு தெரிஞ்சு இப்படி எத்தனை எடுத்துக்கலாம் நீங்கள் மேலே கூட.
ஐயோ அங்கே தூண்டிலாங்க.
அது ஏன்டா
ம்
கவர் ஒரு கவர் ஒன்று சாரி.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போது இந்த விராலை கம்மியாக ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க. இன்னைக்கு வந்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியான மீன்னா எந்த மீன் தான். ஏன்னா இந்த விராலுக்காண்டி தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம்.
இருக்கிறதுலே கிடைச்ச பெரிய மீன் தான் இது. கிடைச்ச சின்ன மீன்னா வந்து இந்த கெளுத்தி பார்த்துங்க.
பையன்
அப்படி
ஓகே நண்பா, நம்ம எதுக்காண்டி வந்தோமோ அந்த வீடியோ அந்த மீன் வந்து கிடச்சிச்சு. சரி, இதோட வந்து வீடியோ முடிச்சிக்கலாம். ஏன்னா நாங்கள் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. சரி, நாங்கள் போயிட்டு சாப்பிட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த ரெஸ்பான்ஸ் வச்சு தான் நாங்கள் வீடியோ போகிறது எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் இந்த மீனுக்காண்டி தான் வந்தோமே, விரால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். எங்களுக்கு கிடச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 11 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் இதோட வீடியோ வந்து முடிச்சிக்கிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்துட்டு வேறு ஒரு கண்டென்ட்டோட பார்க்கலாம்.
விடுமச்சி
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கும் ஃபார்மிங் பாய்ஸ் தமிழ் ஃபார்மிங் பாய்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மிங்கிள் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம் சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம ரெண்டு சேனலையுமே சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த விரால் மீன் வந்து பாருங்கள் எந்த சைஸில் இருக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதோட முடிச்சிக்கலாம். என்ன பேசுறது தெரில, ஏன்னா மீன் கிடச்ச சந்தோஷம் அப்படி. ஏன்னா ரொம்ப நேரமாக இந்த மீனுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக சுற்றிட்டே இருந்துச்சு. அவருக்கு வந்து லக்கியாக கிடச்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், கிட்டத்தட்ட என் கை சைஸுக்கு இருக்குது விரால் மீன். அதுவும் தூண்டில பிடிச்சிருக்கோம், ரொம்ப பெருமையாக இருக்குது. அது நான் பிடிக்கல, நண்பர் தான் பிடிச்சாரு. இருந்தாலும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பி. அவர் பேர் வந்து அரவிந்த். நாங்கள் வந்துட்டு பேர்
லுங்கி வீரர்.
லுங்கி வீரர்னு சொல்லிட்டு பட்ட பேர் வச்சுருக்கோம். பாருங்க, லுங்கி வீரர் பிடிச்ச மாபெரும் விரால் மீன் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்கள்கிட்ட கொட்டி கீழே கொட்டி காமிக்க போகிறேன். இது ஃபுல்லாமே ஜிலேபி தான், இது மட்டும் தான் விரால். இப்போ பாருங்கள், எல்லாமே கொட்டி காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தூண்டில பிடிச்சிது. முதலே சொன்ன மாதிரி ஒரு 2 மீன் தான் வந்துட்டு வலையில் மாட்டின மீன். அந்த அண்ணன் வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போனார்.
நாக்கு பூச்சி இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி புடுங்கினா கூட
நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் வந்து முதலே சொன்ன மாதிரி யார் அதிக மீன் பிடிச்சாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அன்பளிப்பு கொடுக்க போகிறாரு. அவரால் முடிஞ்ச ஒரு அன்பளிப்பு கொடுக்க போகிறாரு.
மார்க் முத்திட்டு விடுறது மார்க் முத்திட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் யார் அதிக மீன் பிடிக்கிறா வந்து அன்பளிப்பு.
அவரோட பெருந்தன்மை மார்க்கு தூக்கிட்டு கொடுன்றாங்க.
இவர் தான் வந்து லுங்கி பாய்ஸ் வந்து அதிக மீன் பிடிச்சாரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் பிடிச்சிருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்சது ஒரு 50 ரூபா அன்பளிப்பு பண்ணுறோம். வச்சுங்க லுங்கி பாய்ஸ். வாங்க. இல்லை இல்லை, பெட்ரோல் தான் கரெக்டாக இருக்கும். 50 ரூபா கரெக்டாக. 100 ரூபாய்க்கு வீடியோ ஆன் பண்ணிட்டியா?
ஆ எல்லாம் எடுத்துக்கணுமாய்யா?
வாயா கிட்ட டக்குன்னு எடுத்துக்கினு என்ன நீ பேசணும், நான் பேசணும் கேட்கணும் உங்க அதில். அப்போ நான் மட்டுமா இருந்தேன் 50 ரூபா ஜெயிச்சுக்கிறேன். என்ன ட்ரீட் வைக்கிறது?
வச்சுருவாங்க.
ஒன்றும் இல்லையா? பெட்ரோல் மட்டும் போட்டுறியா ஒரு 50 ரூபாய்க்கு?
சரி, போட்டு வாங்க.
வந்துட்டு.